தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்திலும் தேவன் நமக்கு ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார். நாம் அவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். அவரிடம் நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய பாவங்களுக்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தி தம்முடைய உயிரை கொடுத்து நமக்கு நித்திய ஜீவனை அவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின நித்திய ஜீவனை நாம் பெறும்படிக்கு தம்மை முழுமையாக சிலுவையிலே அர்ப்பணித்தார். உயிரோடு எழுந்தார். நம்மை அழைத்துச் செல்ல மீண்டும் வருவார். அவரை நாம் மறவாமல் நாம் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் நமக்காக நம்மீது வைத்த அன்பிற்காக அவருடைய ஜீவனை நமக்கு ஈந்ததற்காக நாம் அவரை மறவாமல் துதிப்போம். நம்முடைய பாவங்களை, அக்கிரமங்களை, துரோகங்களை, மீறுதல்களை மன்னித்த தேவன் இயேசுவின் இரத்தத்தினாலே நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தி சர்வ லோகத்தின் பாவங்களையும் நீக்கினார் என்று வேதத்தின் வார்த்தை சொல்லுகிறதே. அந்த மகத்துவமுள்ள தேவனை நாம் துதிப்போம். மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை. நாம் விசுவாசித்து நம்மை நாம் அர்ப்பணித்தவர்களாக இந்த பாடலை பாடுவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன். மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை. என் பாவங்கள் அறிந்தோனை, என் மீறுதல் காண்போனை, எல்லாம் மன்னித்தோனை நித்தம் நான் மறவேனே. எல்லாம் மன்னித்தோனை நித்தம் நான் மறவேனே. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை.
குழந்தை பாவங்கள் மன்னித்தோனை, வாலிபமீறுதல் மன்னித்தோனை, முதிர்ந்த மேட்டிமை முறித்தோனை நித்தம் நான் மறவேனே. முதிர்ந்த மேட்டிமை முறித்தோனை நித்தம் நான் மறவேனே. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை. பொய் பெருமை அகற்றினோனை, மோகம் இச்சை நீக்கினோனை, தாழ்வு பொறுப்பு கற்பித்தோனை நித்தம் நான் மறவேனே. தாழ்வு பொறுப்பு கற்பித்தோனை நித்தம் நான் மறவேனே. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை. மனதின் வாஞ்சை அறிந்தோனை, தேவையெல்லாம் செய்தோனை, சமாதானம் வாழ்வில் ஈந்தோனை நித்தம் நான் மறவேனே. சமாதானம் வாழ்வில் ஈந்தோனை நித்தம் நான் மறவேனே. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை. கரம் பிடித்து நடத்துவோனை, கவலையெல்லாம் போக்கினோனை, எப்போதும் கூட சஞ்சரிப்போனை நித்தம் நான் மறவேனே. எப்போதும் கூட சஞ்சரிப்போனை நித்தம் நான் மறவேனே.
மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை. ஜீவன் எனக்கு தந்தோனை, ரட்சித்து பரலோகம் சேர்த்தோனை, ஜீவ கிரீடம் எனக்கு அளித்தோனை நித்தம் நான் மறவேனே. ஜீவ கிரீடம் எனக்கு அளித்தோனை நித்தம் நான் மறவேனே. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே தேவனை. மறவேனே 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 நான் நித்தம் மறவேனே இயேசுவை. Amen. ஹல்லேலூயா. Amen.